ஆனி முகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து உன் அண்ணன் நம்பிக்கிற கலகலத்தோட தயாரா இல்லை அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பிய ஆளுக்கு மும்முனா பிரிச்சு சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும் தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீதான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணிலாம் வர மாட்டாரு ஆர்டரா தான் வருவார் வரட்டு வரட்டு ஓடி ஓடி உளைக்கனே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் இன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆர்டர் பிச்சைக்கார பாடி பாடி நடிக்கனே சச்சி இது நீ பாடுற பாட்டாடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊர்க்காவ பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏண்டா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார்தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை விடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னேன் எப்படி காரணத்த சொல்லு போட முடியாதுடா போட முடியாதா டென்ஷன் ஆகாதே எங்களை மாதிரி அஞ்சு பத்து சம்பாதிக்கிறவங்கள அஞ்சு கோடி பத்து கோடின்னு ஆசை காமிச்சு எங்களை கையேன்ற நிலைமைக்கு கொண்டாந்து விட்டதே உங்களை மாதிரி லாட்டி சீட் விற்கிற வந்தான் என்ன நான் சொன்னேன் அதாருமும் தாழை காக்கும் தக்க சாமாய்யத்தில் உயிர் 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 காக்கும் நீங்க நல்லா இருக்கணும் சாமி நீங்க நல்லா இருக்கணும் தேங்க் யூ மாடு ஐயோ ஐயோ போலீசா டப்பா என்னை கேன்னு என்னாச்சி

இவர் உனக்கு அப்பா வாங்கும் போது எனக்கு நினனாக கூடாது பிரிச்சு பேசினா காட்டி கொடுத்துருவேன் அண்ணா நம்ம ரெண்டு பேர் தனாதையாக்கிட்டு நம்ம அப்பா போயிட்டார் அண்ணா சித்தப்பா அடைச்சி ஒரு கோடி எங்களுக்கே பத்தாது உனக்கு வர பங்கா ஓரமா உக்கரியில நசிக்கிறேன் உப்பாரி வச்சுட்டு இங்க கீழே விழுந்திருக்கானே இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் ஏண்டா

உனக்கு என்னவா நடிக்க சொல்லிக் கொடுத்தே அத சொல்லு சொல்றேன் நான் போஸ்ட்மேன் மாதிரி நடிச்சி நீங்க கொடுக்குற அந்த டுபாகூர் லெட்டர் சிங்கப்பூர்ல இருந்து உங்க அப்பா அம்ச்சாரு அப்படின்னு சொல்லி கடைக்கு முன்னாடி நாலு பேர் பாக்கும்போது கொடுக்கணும் அவ்வளவுதானே அப்புறம் உங்க அப்பா மாதிரி நடிச்சு பல கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்கள நம்ப வைக்கணும் கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஓட்டுனதுக்கு பின்னால புதருக்குள்ள எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கும் அதை பார்த்து நீயே பயந்து ஓடிடாத

அதெல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறமா கட்டி பிடிங்க யாரா வர்றா யாராவது வர்றாங்களோ பாப்பமே வர்றோம் ஒருத்த வர்றோம் அவசரப்படாத வர்றவரை விசாரிப்போம் இங்க உயர் பாலங்கர் யாருங்க நான் தாங்க உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து நிஜமாவே ஒரு லெட்டர் வந்திருக்கு நிஜமாவே வா

இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பா அப்பாஸ்வரன் நீங்களை நம்பி வந்து செருப்பாள் அடிக்கணும் பிச்சை காரனை வச்சு டிராமா

வணக்கம் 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 வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் வந்தே மாதிரி அப்படியே வேல கொஞ்சம் வந்தே மாதரம் ரொம்ப ஓவரா இருக்கு என்ன கேட்ட வேல என்ன கேட்ட மில் கேட்க தான் தோணுத உங்களுக்கு

யோசிக்கிறதுக்கு டைம் குடியா உட்காரு நீயும் உட்கார்யா ஆம்சா நாதான எப்படி பாக்கலாமா காதல சுண்டி பார்த்து சொல்ற அளவுக்கு சீப் ஆகிட்டியமா கொஞ்சம் சும்மா இருறா இப்பதான் ஏதோ ஒன்னு சொல்றா அதுல ஒரு முடி புரக்கட்டும் அம்சா நீ பூ ஆத்தலைய போட்டு பாரு இல்ல இது இவன் சூழ்ச்சி பண்ணாலும் பண்ணிருப்பான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தாலும் இருக்கும் இது வித்தியாசமா தான் இருக்கு இது சுண்டலா சுண்டு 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 யார் பூ யார் தல நான் வந்து தல இல்ல இது நான்தான் தல சரி வச்சுக்க நான் பூ பூ தல தல தலைப்பறேன் போடப்பற தல தலையா தலை தலையா அண்ணிய கட்டி பிடிக்க கூடாரா அண்ணன் ஒரு கோவில் என்றால் அன்னி ஒரு தெய்வம் என்றோ